ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன புஷ்பாண்டம் பரிப்பிரசமே ஸ்வாஹா. மகாநிவேத்தியம் சமர்ப்பயாமி. ஆவாகன ஸ்தாபன சந்தான சன்னிரோதன அபகரண சாரத்தியே வேதமந்திர மகரமந்திராங்க பூதிய மகாநிவேத்தியம் சமர்ப்பயாமி. ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன அவகுண சாரதி வேதமந்திர மகரமந்திராங்க புஷ்பாண்டம் மகாநிவேத்தியம் ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோத அவகுண சாரதி வேதமந்திராங்க மகாமதே பகவத்து பரபிரம சகலாரம்பே தேவதிய மகாதே புஷ்பாண்டம் மதிப்பிரசமே ஸ்வாஹா. MAHALINGAM.
வணக்கம். நம்ம இப்போ இருக்கிறது விழுப்புரம் பக்கத்தில் இருக்கிற அரசூர்ன்ற கிராமம். அரசூரில் இருக்கிற வாராகி அம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம். தேய்பிறை பஞ்சமி நாள இன்னைக்கு சிறப்பு வழிபாடுகள் நடந்துன்னு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு அடி உயரத்தில் வாராகி அம்மன் சிலை இருக்குது. ஐம்பத்தி இரண்டு அடி, இதுதான் மிகப்பெரிய சிலை இருக்குது வாராகிக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் இங்கே வந்து தேங்காயில் விளக்கேற்றுறாங்க பாருங்க. தேங்காயில் விளக்கேற்றுறாங்க பாருங்க. நூற்றுக்கணக்கான மக்கள் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் எல்லாரும் சேர்ந்து தேங்காயில் விளக்கேற்றுறாங்க பாருங்க. எல்லாம் உக்காந்து எல்லாம் தேங்காயில் விளக்கேற்றுறாங்க. எப்படி விளக்கேற்றுறாங்க, எதில் வச்சு விளக்கேற்றுறாங்கன்றதை பாருங்க. ஒரு வாழை இலை போட்டு வாழை இலை மேலே அரிசியை பச்சரிசியை போட்டு சுற்றில வெத்தலை பாக்கில் பழம்லாம் வச்சு தேங்காவை உடச்சி அதில் வச்சு அதில் நெய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வளராங்க. சுற்றில பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு பிடிச்ச செவ்வரளி செவ்வரளி மலரை வச்சுருக்காங்க. இந்த வந்து தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு இந்த வழிபாடு இங்கே செய்கிறாங்க. அதே போல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ராகு கால நேரத்தில் இங்கே இதேமாரி வந்து அம்மனுக்காக வாராகி அம்மனை நினச்சி அவங்களுடைய வேண்டுதல்கள்லாம் பிரார்த்தனைலாம் நிறைவேறணும்னு பெண்கள் ஆண்கள் குழந்தைகள் எல்லாருமே வந்து இங்கே இந்த தேங்காய் விளக்கு ஏற்றுறாங்க. இந்த தேங்காய் விளக்கு ஏற்றுறது தான் இந்த வாராகி அம்மனுக்கு பிடித்தமானது ஒன்று. வாராகி அம்மனை பாருங்க, தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய சிலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐம்பத்தி ரெண்டு அடி உயரம் இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு அடி உயரமுள்ள இதுதான் வாராகி அம்மன் சிலை. விழுப்புரம் பக்கத்தில் அரசூர்ன்ற கிராமத்தில் இருக்கு. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையிலே இது பக்கத்திலே இருக்கு. இங்கே வர்றதுக்கு போக்குவரத்து வசதியெல்லாம் ஏராளமாக இருக்குங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா விழுப்புரத்துலேருந்து பக்கத்திலே இருக்குது. அது இல்லாமல் பண்ருட்டி, உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், திருவெண்ணைநல்லூர் போன்ற இடத்துலேருந்து இங்கே வர்றதுக்கு ஏராளமான பேருந்துகள் அடிக்கடி இருக்குதுங்க. நீங்களும் ஒரு தடவை வாங்க. அதாவது பாருங்க, தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு வாராகி இஷ்டப்பட்ட பிடிச்சமான தினம் இன்னைக்கு. இன்னைக்கு அது இல்லாமல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சாயங்காலம் நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ள ராகு கால நேரத்தில் இங்கே வந்து அம்மனுக்கு தேங்காயில் விளக்கேற்றுறது வழக்கம்.
நூற்றுக்கணக்கான பெண்கள், ஆண்கள்லாம், குழந்தைகள் எல்லாம் சேர்ந்து இங்கே வந்து வாராகி அம்மனுக்காக விளக்கேற்றிட்டு போகிறாங்க. இது ஒவ்வொரு வாரமும் நடக்குது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மட்டும் சாயங்காலம் ராகு கால நேரத்தில், பாக்கி தேய்பிறை பஞ்சமியான இன்றைக்கும் அதேமாரி போல் நடக்குது. நீங்கள் ஒரு தடவை வந்து பாருங்கள், அம்மனை தரிசிங்க. உங்களை வேண்டுதல் என்னவோ அதை அம்மனிட்ட சொல்லி நீங்கள் இந்தமாரி விளக்கேற்றி வழிபடலாம். விழுப்புரத்தில் மிக அருகில் இருக்கிற அரசூர்ன்ற கிராமத்தில் இருக்கிறது இந்த வாராகி அம்மன் கோவில். அந்த போர்டு பாருங்கள், மகா வாராகி பீடம்னு இருக்கு பாருங்கள். அரசூர்ன்ற இடம் விழுப்புரம் பக்கத்தில் இருக்குது. விழுப்புரத்துலேருந்து இங்கே வர்றதுக்கு ஏராளமான பேருந்து வசதி இருக்குது. அதே போல் சுற்றுப்புற பார்த்தீங்கன்னா பண்ருட்டி, திருக்கோயிலூர், உளுந்தூர்பேட்டை, திருவெண்ணெய்நல்லூர் இங்கேருந்து வர்றதுக்கு இங்கே ஏராளமான பேருந்து வசதி இருக்குதுங்க. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை பக்கத்திலே இந்த கோயில் அமைந்திருக்கு. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ராகுகால நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே விசேஷ பூஜைகள் நடக்கும். அதேமாரி பெண்கள், ஆண்கள், குழந்தைகள்லாம் சேர்ந்து விளக்கேற்றி வழிபடுவாங்க. இன்னைக்கு தேய்பிறை பஞ்சமி, வாராகி அம்மனுக்கு இஷ்டப்பட்ட தினம் இன்னைக்கு அவளுடைய திதி. இன்றைய தினத்தில் வாராகி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் இங்கே கோயில் சார்பாக நடக்குது. அதே போல் பக்தர்கள்லாம் வந்து தேங்காயில் விளக்கேற்றி வழிபடுறாங்க. தேங்காயில் எப்படி விளக்கேற்றிருக்காங்கன்றதை பாருங்கள். இப்போது நூற்றுக்கணக்கான பேர் இங்கே உட்காந்து விளக்கேற்றுறாங்க. எல்லாரும் பாருங்கள், எங்கே பார்த்தாலும் ஒரே விளக்கு மயமாக இருக்குது, தீபமயமாக இருக்குது, வாழை இலை தீபமாக இருக்குது பாருங்கள். ஏற்கனவே நிறைய பேர் வந்துட்டு ஏற்றிட்டு போயிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் ஏற்றினே இருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் இங்கே வாழை இலை தீபமாக இருக்குது பாருங்கள். நம்ம காலு கிட்ட பாருங்கள், எங்கே பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். இதுதான் அம்மன், வாராகி அம்மன், ஐம்பத்தி ரெண்டு அடி உயரம். இந்த இடத்துல தான் எல்லாரும் வந்து திருஷ்டி கழிப்பாங்க. எலுமிச்சம்பழத்தை வச்சு திருஷ்டி கழிப்பாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ எலுமிச்சம்பழம் இருக்குது பாருங்கள்.
விழுப்புரம் அருகே இருக்கின்ற அரசூர் கிராமத்தில் இருக்கிற ஐம்பத்தி ரெண்டு அடி உயரத்தில் வாராகி அம்மன் சிலை இது. வாராகி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். தேய்பிறை பஞ்சமி இன்னைக்கு, அதனால் இங்கே விசேஷ பூஜைகள், சிறப்பு பூஜைகள்லாம் நடக்குது. எல்லாரும் பாருங்க. இந்த வாராகி அம்மன் சக்தி வாய்ந்தவள்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதே போல் இவளுக்கு பிடிச்சமானது பார்த்திங்கன்னா செவ்வரளி மலர். இந்த செவ்வரளி பூ தான் கொண்டு வந்து இங்கே வந்து வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. அதே போல் வாழையில் பச்சரிசி போட்டு விளக்கு தேங்காய் உடைச்சி தேங்காயில் விளக்கேற்றுறாங்க. இங்கே இதுதாங்க பிரசித்தம். அதே போல் என்ன நினச்சின்னு என்ன வேண்டுதல் பண்ணி இந்த விளக்கு ஏற்றுறாங்களோ அது நிறைவேறதாக இங்கே இருக்கிற மக்கள் நம்பிக்கையாக இருக்காங்க. அதே போல் நிறைய பேர் சொல்கிறாங்க, அதுமாரி நடந்திருக்கு, நல்லது நடந்திருக்கு, நாங்கள் நினச்சதெல்லாம் நிறைவேறி இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்களும் வாங்க, ஒரு தடவை வந்து பாருங்கள், அம்மனை தரிசிங்க, விளக்கேற்றி வழிபடுங்க. இன்னைக்கு தேய்பிறை பஞ்சமினால இன்னைக்கு வந்து விசேஷ பூஜைகள் நடக்குது. நிறைய பேர் வந்து விளக்கேற்றின்னு இருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டு அடி உயரமான வாராகி அம்மன் சிலைங்க இது. இந்த காணொலியை பார்க்குறவங்க மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க உள்ளே போகலாம், உள்ளே பூஜை நடக்குது, என்ன பார்க்கலாம்.
ஓம் சுக்லாம்பரம் சந்திரவர்ணம் துர்பயம் ध्याये सर्वब्रह्मदान्ते அத்திகராகல்பே பவந்தரே கலேகே பிரதமே பாலே சம்பத்தே பாரதந்தமேவ புத்திரே வாதஸ்மனோத்தமான வாதார்த்தே சத்துவமசாமந்தே குரோதோட சமஸ்தான உத்தராணே சமந்தரோ
விழுப்புரம் பக்கத்தில் இருக்க அரசூர்ன்ற கிராமத்தில் இருக்கிறோம் நம்ம. இப்போ அரசூரில் இருக்கிற ஐம்பத்தி ரெண்டு அடி உயரமுள்ள வாராகி அம்மன் சிலை இங்கே இருக்குது.
மாசமாதே சுக்லபட்சே வாதரஹ சோமாಧ್ಯಾயம் சுபநட்சத்திரே சுபயோகே ஏவம் குண விதிச்சாயாம் அஸ்யாம் சுபேதோ ஜன்மநட்சத்திரே ஜன்மநாதாஸ்ய யஜமானஸ்ய சர்வகுடும்பானாம் க்ஷேமதேவன சௌக்கியரஸ்து சர்வாபத சாந்திரஸ்து சித்திரஸ்து புத்திரஸ்து ஆயுஷ்மஸ்து தீர்காயுஸ்து தன தன வாகன வஸ்து நிரீட்சாய சர்வதேச அகிலாண்ட கோடி பிரம்மாணாய பஞ்சம்யாம் சுபேதோ வாதரஹ வார పరిపూర్ణ సంతస్థాపన మహాకలశ యాగ పూజాంగ పరిపూర్ణ పూర్వాంగ మహాగణ యోగిదా సిద్ధిరసు అరసో గ్రామజనాం భక్తానాం భక్తోదయం
இதுதான் அந்த அம்மன், வாராகி அம்மன். ஐம்பத்தி ரெண்டு அடிங்க உயரங்க இது. தமிழ்நாட்டிலே பெரிய வாராகி அம்மன் சிலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னைக்கு தேய்பிறை பஞ்சமி. இந்த நாளில் இங்கே வந்து விசேஷ பூஜைகள் வழிபாடுகள் நடக்குது. ஏராளம் பேர் பார்த்தீங்கன்னா இங்கே வரிசையில் நின்று அம்மனை தரிசிக்கிறாங்க பாருங்க. லைனில் நிற்கிறாங்க பாருங்கள். எல்லா அம்மனை தரிசிக்கிறதுக்கு போகிறாங்க. இப்போ இங்கே உள்ளே போய் அம்மனை தரிசிக்கிறாங்க. விழுப்புரம் அருகே இருக்கின்ற அரசூர் கிராமத்தில் இருக்கும் வாராகி அம்மன்.
సర్వాభ మహాగణే శివధనే కళ్యాణ సర్వజనరత్నమూర్యమయ అమల ఓం భవంజామి ఆవాహయామి ఆదరం
பாருங்க, எங்கே பார்த்தாலும் ஒரு தீபமாக இருக்குது பாருங்க. எல்லாம் வந்து தேங்காயில் விளக்கேற்றிட்டு போயிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் ஏற்றினே இருக்காங்க, தேங்காயில் விளக்கேற்றுறாங்க பாருங்க.
ஓம் சுகதாய ஓம் ஏகதந்தாய ஓம் கபிலாய ஓம் கணேசாய லம்போதராய சுகதாய விக்னராஜாய விநாயகாய ஓமங்களாய கணாధ్యక్షాయ பாலச்சந்திராய விஜயாய மகாகணாய மகாகந்தான் ஹரிகந்த அக்ஷரபூஜாம் சமர்ப்பயாமி.
எங்கே பார்த்தாலும் அதுதான் உங்களுக்கு தேங்காய் தீபம்தான். இங்கே பாருங்க
உபயாட்சரே புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி.
பாருங்க எவ்வளோ பேர் பாருங்க, எல்லாம் தீபம் ஏற்றின்னு இருக்காங்க பாருங்க.
மகாகணோம் பாலகணபதே சோழகணபதே பக்தி கணபதே முக்திஷ கணபதே ஏரம்ப கணபதே நம்ப சர்வகணபதே மகாகணபதே ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன அபருண சாமப்பிரியே தேவசர முத்ராங்கத்வ அர்க்யம் சமர்ப்பயாமி.
நூற்றுக்கணக்கான பேர் தீபம் ஏற்றின்னு வழிபடுறாங்க.
ஓம் பவானி குமாராய நம. ஓம் சர்வாய குமாராய நம.
இங்கே நிறைய பேர் வரிசையில் நிற்கிறாங்க அம்மனை தரிசிக்க.
ஓம் குமாராய நம. மங்கள குமாராய நம. சுகந்தேவ குமாராய நம.
இதுதான் அந்த அம்மன், ஐம்பத்தி ரெண்டு அடி உயரமுள்ள வாராகி அம்மன்.
சுந்தர குமாராய நம. சர்வதேவ குமாராய நம. மகாபாகவதே சித்தி விநாயக சமஸ்வரோ சர்வ ராஜபுஷ்பம் சமர்ப்பயாமி. போதி மகாநிலை சமர்ப்பயாமி.
வரிசையில் ஏராளம் பேர் நிற்கிறாங்க அம்மனை தரிசிக்கிறதுக்கு. பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ பேர் வந்து விளக்கேற்றி வழிபடுறாங்க பாருங்க. எல்லாம் தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றுறாங்க. தேங்காயை உடைச்சி தேங்காயில் வந்து எண்ணெய் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுறாங்க. எங்கே பார்த்தாலும் அதுதான் இங்கே இருக்கும்.
புனராகமனாய ஓம் மகாகணபதே சர்வ புண்ணியாயம் ஓம் பரணாசிரம பரணமூர்த்தியம கருணாய ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன அவகம சாவித்ரி தேனு மகரபுத்தாந்த மகாமுத்ர சர்வதேசு
நீங்களும் ஒரு தடவை இங்கே வாங்க. விழுப்புரம் பக்கத்தில் இருக்கிற அரசூர்ன்ற இடத்துல இருக்குது இந்த வாராகி அம்மன் கோவில்.
ஓம் பர்கோஹினி சர்வேஸ்வரி
ஐம்பத்தி ரெண்டு அடி உயரமுள்ள வாராகி அம்மன்.
பரிபூர்ண வாராஹிந்தியா
இன்னைக்கு தேய்பிறை பஞ்சமி, அதனால் விசேஷ பூஜைகள் நடக்குது இங்கே.
ஆச்சாரிய ஓம் தர்மாಧ್ಯಾನಾಯ வைராಧ್ಯಾನಾಯ பத்தேஸ்வரே ஈசானமூர்த்தியம சத்யதாய அகோரபதேம வாமதேவாய நித்யாந்தராய சாந்திகராய சாந்திகராமூர்த்தியம சாந்திகராய வித்யாகராய யோகபாக்கியாய சுந்தரேம சௌந்தரேம பரந்தரேம.
பாலாம்பிகாராம பாலாம்பிகம பாலாம்பிகாம யோகாம்பிகாம யோகசக்தியம சக்தியம ஞானசக்தியம யோகசக்தியம யோகசக்தியம குரும சுந்தரேம சௌந்தரேம நிரந்தரேம நீலாமாசிரம் மங்களாயம விஜயசர்வேம ஹிருதயம கவச்சாயம பிரஜாபயம சர்வதாம மகாபோ சுரத்வாஹ சத்யம சித்தி சர்வேஸ்வர பிரஜாமந்தினி சத்யாச சர்வதாய சரபிரமேச பரமாத்மேச தேவாயச சரண்யேச வாராஹிம்பிகாச வாராகிம ஆவாகயம மங்களாய அஷ்டபத்த எந்த புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி.
இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமினால் எல்லோரும் வந்து தேங்காய் எண்ணெய் விளக்கேற்றி வழிபடுறாங்க. நீங்களும் வாங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கும் ராகுகால நேரத்தில் நாலரை ராகுகால நேரத்தில் இதேமாரி இந்த வழிபாடு உண்டு. விழுப்புரம் அருகே இருக்கிற அரசூர்ன்ற கிராமம் பாருங்கள். எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க பாருங்கள்.
அர்க்யம் சமர்ப்பயாமி. கோவிந்தராய அஷ்டதி அஷ்டதிபாவேந்திராய மகாத்ரீமாய மகாவல்லாய மகாகுருவேம வாயுசோத்ரம மகாவித்யாம் பிரம்மணேம சமுத்திரம சரபோதம பிரம்ம சர்வசிரேஷ்டாயம பரபிரமணேம பரமாத்மனேம தேவாயம சரண்யம கார்த்திகேயம கமலேம சுப்பிரமணியம வாராகியம அஷ்டதிபாலய அர்க்யம் தத்த ஐதேமனஸ்வ பிரஜாபதேமனஸ்வ சரபோதமனஸ்வ விக்ரோதாயஸ்வ விக்ரோதாயஸ்வ காமயோகாயஸ்வ அபயோகாயஸ்வ அதம் பிரம்மணே பவன் நிவேதாபிய பிரதானம் நகரான பூமதிய அர்க்யம் தத்த தியானம் புரியாள்.
லைனில் நிற்கிறாங்க அம்மனை தரிசிக்க. லைன் போகுது பாருங்கள், நீட்டாக போகுது போகுது. நிறைய பேர் லைனில் நிற்கிறாங்க அம்மனை தரிசிக்க. நீங்களும் அம்மனை பாருங்கள். ஐம்பத்தி ரெண்டு அடி உயரமுள்ள வாராகி அம்மன் அரசூர், விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரத்துக்கு மிக அருகில் இருக்குங்க.
ஓம் கிராணாந்த்வாகணபதேங்கிரஹணாபோஸ்வம் யட்ச பிரம்மணான் பிரம்மண சன்னோ தேவாத பத்ரம் கண்ணே பிரபுராமத்திர மாங்கபே ஸ்ரீரங்கத்தினோ
இதை பார்க்குறவங்களாம் தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் வீடியோக்களை நிறைய பார்க்கலாம். அது இல்லாமல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கும் சாயங்காலம் நாலரைலேருந்து ஆறு மணி வரைக்கும் இங்கே வந்து இதேமாரி வாராகி அம்மனுக்கு பூஜை நடக்கும்.
சித்திக்கிரஹ ஹரி ஓம் நமஸ்தே கணபதே வித்மஹே பக்தி துவம் தத்தமசி வித்மஹே வக்ரவரம் தத்தாதி சாட்சானே அப்பாபிதம் ஓம் பக்தி சத்யம் பக்தி அவபுரம் அவக்கதாரம் அவதாரம் அவாத்தார சர்வபாகிமாம்பாய் சன்னிதாய் வித்தமயம் ஆனந்தமய வித்தபிரம்மமய சத்யானந்தம் பிரம்ம பிரம்மமாயி ஞானபூதாய சர்வஜகத்தை பூர்ண அவந்தரிகாரத்திலே பூதத்தேவாக்கியம் சச்சத்தேவ ஸ்ரீபாந்தவத்வம் பிரம்மத்தம் சித்தத்தம் ருத்ரத்தம் வாயத்தம்
அந்த நேரத்துலையும் நீங்கள் வந்து லைவாக பார்க்கலாம். அதனால் நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரம் அருகில் இருக்கின்ற அரசூர் கிராமத்தில் இருக்கும் வாராகி அம்மன் கோயிலில் இருக்கிறோம் நம்ம இப்போ. ஐம்பத்தி ரெண்டு அடி உயரமுள்ள தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சிலை இருக்கிற இடம் இங்கே தான். இங்கே வந்து தேங்காய் விலை எண்ணெய் ஏற்றி தீபம் ஏற்றி விளம்பரம் தாங்க இங்கே சிறப்பு.
வல்லத்தம் அக்னி பிரஜாபதி ஜனாதியம் பூர்வக்க அனுசாரத்துவ தாரேஹித்தம்
இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான பேர் வந்து விளக்கேற்றுறாங்க.
தேவத்தம் தேவம் சுதாகரம் சோரமந்திரம் அனுகோசாந்திரம் புத்திர துருவம் நாகர் சந்தானம் பிரயம் சாசந்தி வைசாகநேசித்வாம் சங்கமனிம ஏகதந்தாய பகவத்தாய தன்னோசந்தி பிரபு ஏகதந்தம் சர்வஸ்தம் பகவான் அபயவரே பிராயம் ரக்தம் லம்போதரம் சத்ய சமத்வானம்
இங்கே பார்க்கலாம். இங்கே இதை பாருங்க, விழுப்புரத்துலேருந்து மிக அருகில் இருக்குங்க இது. விழுப்புரம், திருக்கோவிலூர், பண்ருட்டி, திருவெண்ணெய்நல்லூர், உளுந்தூர்பேட்டை இங்கெல்லாம் தான் இங்கே வரலாம். சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை பக்கத்திலே இது இருக்குதுல இந்த கோயில், arasur varahi அம்மன் கோவில்.
இங்கேருந்து கொஞ்சம் தான் பார்க்க முடியுது. பின்னாடி போனால் நிறைய பேர் பார்க்கலாம். எல்லாம் அந்த பக்கம் இருக்காங்க. ஃபுல்லாக விளக்கு இருக்குது, அதனால் போக முடியல. கீழே ஃபுல்லாக தீபம் ஏற்றி வச்சுருக்காங்க, அதனால் ரொம்ப தூரம் நடக்க முடியல. பாருங்கள், எவ்வளோ பேர் வந்து இந்த நேரத்தில் தீபம் ஏற்றி அம்மனை வழிபடுறாங்க.
శాంతి శాంతి. ஓம் தாம் பூர்வமாயிடுது.
லைனில் நிற்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ பேர் அம்மனை தரிசிக்க லைனில் நிற்கிறாங்க.
ஓம் சாந்திகராம
நீங்களும் இப்போ வந்து அம்மனை தரிசிக்கலாம் பாருங்கள்.
சமர்ப்பயாமி.
இதுதான் ஐம்பத்தி ரெண்டு அடி உயரமுள்ள வாராகி அம்மன். விழுப்புரத்துக்கு அருகில் இருக்கிற அரசூர்ன்ற கிராமத்தில் இருக்குது வாராகி அம்மன்.
சங்கபாலாயம அனந்தாயம தன்னாயம சங்கரம வித்யாசாயம திருபாக்காம சுந்தரம சம்பவம பாசாங்குரம நேந்திரம திரும்பம பைரவாசயம பைரமுத்தம பைரவாயம மகாதேவாயம சரண்யம சர்வத்தாம பிரம்மணேம தேவி மகாதேவ சங்கபாலாசன ஆவாகன ராமன சன்னிதான சன்னிதான அவகொண்ட காலத்தை சர்வதாங்க
நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இங்கே ராகுகால நேரத்தில் இதே போல் தீபம் ஏற்றி வழிபடுறாங்க. அதையும் நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு வாரமும் நான் அங்கே வருவேன், வருவோம். ஒவ்வொரு வாரமும் நீங்கள் பார்க்கலாம்.
பரிபூர்ண சங்கபாலத்தை ஆவாகன பூஜா சமர்ப்ப சச்சிதானந்தாயம
இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமினால இன்றைக்கி வாராகி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு நடக்குது.
ஓம் காமகண்ட சத்தானயம ஓமகரண்யம அசலாயம அச்சுதாயம ஆத்மராமாயம ஆமத்தாண்டவயம ஏகாட்சியம ஏகபக்தாயம ஐயமோத்தராயம ஓம் கார்மராம யோகிஷ்டாம கர்மகதேம கிருதானயம கிருதாசனாயம கோவிந்தாயம கோவிந்தாயம கீதாந்தாயம கோவிந்தம ஞானரத்னம ஞானசமயம புத்தமந்தம இல்லோப்ப
இங்கே பாருங்கள், தேங்காய் எண்ணெய் தீபம் எப்படி ஏற்றிருக்காங்க பாருங்கள். ஒரு வாழை இலையில் பச்சரிசி போட்டு ப வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு பக்கத்தில் வந்து செவ்வரளி மலர் வந்து வாராகி அம்மனுக்கு வச்சு அதில் தேங்காய் உடைச்சி தேங்காயில் தீபம் ஏற்றி வழிபடுறாங்க. இங்கே தீபம் தான் இங்கே வந்து விசேஷமானது. இந்த கோயிலுக்கு நிறைய பக்தர்களை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேண்டுதல்கள்லாம் வந்து நிறைவேறணுன்ட்டு இங்கே வந்து இதே போல் தீ இந்த நேரத்தில் வாராகி அம்மனுக்காக விளக்கேற்றி வழிபடுறாங்க.
தத்தாத்திரேம தத்தாந்திரேம மனோவிரும்பாயம நாராயண பராயம சித்தாயம நிரஞ்சனாயம
அதே போல் இது மாதிரி விளக்கேற்றி வழிபட்டால் ந நல்லது நடக்குது, நிறைவேறுதுன்னு சொல்கிறாங்க.
ஓம் பவானியம துர்காயம
இதுதாங்க இங்கே உள்ள மக்களுடைய நம்பிக்கைங்க இது.
வாராம்பியம அஸ்வப்பிரதன மகாமந்திரஸ்ய அகோரே அனுக்கிருத்தம அக்னிஹோத்ராம் புஷ்டாபியாம் சாதுர்மாஸ்யாம் நீராவளி தியானம் புரியாது ஆவாகன
இந்த பாருங்கள், அம்மனை பாருங்கள். ஐம்பத்தி ரெண்டு அடி உயரமுள்ள வாராகி அம்மன், அரசூர், விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரத்துக்குள்ள மிக அருகில் இருக்குது.
சுப்பிரமணியாசனம சுப்பிரமணியம சுப்பிரமணியம மகாகணபத்தியாரம் கணபதியம் துர்காசாயம கட்சமூர்த்தியம கட்சாயம பாசுபதாயம வாசபதாயம் பாசுபதாயம பிரம்மணேம பைரவாத சர்வயோத்தாயம சிம்மாசனம
இங்கே தேசிய நெடுஞ்சாலை, அதாவது சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை பக்கத்திலே இருக்குது. பார்க்குற பக்தர்கள்லாம் நீங்கள் இப்போ காணொலி பார்க்குறவங்களாம் தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஸ்ரீயம்பகாயமா திரிபுராந்தாயமா தேவாயமா தன்யமா சர்வத்தாயமா பரபிரமணியமா பரமாத்ம ஈசானமூர்த்தியமா சத்ருதாயமா அகோரமா
இதே போல் வீடியோக்களை இன்னும் நிறைய நம்ம போடுவோம். நீங்கள் மறக்காமல் இதை சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா தொடர்ந்து வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
பாரமாலகாசனமா பாரமாலகமா பாரமாலாயம சுப்பிரமணியம
sri varahi அம்மன் திருக்கோவில், அரசூர், விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரத்துலேருந்து மிக அருகில் இருக்குது. இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமி, அதனால் சிறப்பு வழிபாடு நடக்குதுங்க. பக்தர்கள்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. இங்கே நூற்றுக்கணக்கான பேர் லைனில் நிற்கிறாங்க. ஏராளமான பேர் வந்து தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றி வழிபடுறாங்க. நீங்களும் பாருங்கள். arasur varahi அம்மன். இதுதாங்க அந்த ஐம்பத்தி ரெண்டு அடி உயரமான வாராகி அம்மன் சிலை. தமிழ்நாட்டில் பெரிய சிலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்களும் ஒரு தடவை அங்கே வாங்க, வந்து அம்மனை தரிசிங்க. இதேமாரி விளக்கேற்றிட்டு போங்க.
நீ எங்க கிட்ட வாடியா? வாடி நடுமச்ச வாடி அண்ணிக்கிட்ட. ஐயோ வாராகி அம்மா தாயே.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.